காலையில வீட்டை விட்டு கிளம்பி போகும்போது எவ்வளவு குடிக்கானா சாயந்தரம் வீட்டுக்கு வரணும் ஏன்னா வெளியே பயமே இல்ல சந்தோஷமா போயிடலாம் சாயந்தரம் ஊட்டிக்கு வரணுமே இந்த ராட்சசி கிட்ட போராடணுமே ஒத்தையாளா போனா சமாளிக்க முடியாது வந்து நிக்க ஐயா இன்னைக்கு எங்களுக்கு வாசதெல்லாம் எப்படி தெரியுமாயா இருக்கு உதட்டில் செவப்பு சாயத்தை பூசிக்கிட்டு இருக்கிறாவும் கண்களில் மைய திட்டிகிட்டு இருக்கிறவளாவும் கைகளில் அள்ளி அடிக்கிறவளாவும் இதயத்தில் அரக்கியாவும் இருந்துகிட்டு இருக்கா இப்படிப்பட்ட மனைவி நலத்தாயா குடும்பத்தில் குழப்பம் குழப்பம்னு சொல்லிக்கிறேன் ஐயா ஒரு மனுஷனுக்கு அன்புங்கிறது உயிருங்க அறிவுங்கிறது உடலு பண்புங்கிறது செயலு பாசங்கிறது உறவு இன்பங்கிறது பாத வாழ்க்கைங்கிறது அனுபவம் நிகழ்ந்தவை என்பவை சரித்திரம் இறப்பு என்பது முடிவுதான் ஆனா என்னைக்குமே இறக்காமல் தொடர்ந்து பாருங்க அதுதாங்க உண்மையான உறவு ஐயா அப்படிப்பட்ட உறவு இன்னைக்கு பாசத்துல தொடங்கி அன்பா காதலா கருணையா பக்தியா வளர்ந்து கடைசியில தியாகத்துல முடிது பாத்தீங்களா அப்படிப்பட்ட உறவுகளால எந்த குடும்பத்திலே குழப்பம் கண்டிப்பா மட்டும்தாங்க வரும் இன்னைக்கு நம்ம பைய பிள்ளைங்க வாய திறந்தாங்கன்னா போதும் அமெரிக்கா இங்கிலாந்தும் ஆனா அப்படிப்பட்ட மேலை நாடுகள்ல பாத்தீங்கன்னா பொருளாதாரம் நல்ல நிலமையில இருக்கிறாங்க ஆனா உறவுகள்ங்கிறது ரொம்ப நசிந்த நிலைமையில இருக்குங்க பொருளாதாரம் கொஞ்சம் கம்மியா இருக்கலாம் ஆனா உறவுகள்ங்கிறது ரொம்ப அருமையா இருக்குதுங்க ரொம்ப அருமையா இருக்குது உறவுகளுக்கு இந்த உலகத்துக்கே எடுத்து காட்டாமல் இந்த மண்ணில நின்னுகிட்டு இந்த உறவுகளால பிரச்சனை நியாயம் ஐயா மனுஷன்ல நாலு வகை இருக்கான் ஒருத்தன் இன்பத்தை இன்பமாவே பாக்குறவங்க ரெண்டாவது ஆள் இருக்கனே துன்பத்தை துன்பமாவே பாக்கறவன் இந்த மூணாவது பயம் உள்ள இருக்கான் பார்த்தீங்களா இன்பத்தை கூட துன்பமா பாக்கறேங்கய்யா நாலாவது பையம் இருக்காங்களே மனுஷன்னா அவன் மனுஷையா துன்பத்தை கூட இன்பமா பாக்கறவங்க இருக்காங்க பாருங்க இந்த மாதிரி ஆளுங்க தாங்க நாங்க எங்களை மாதிரி ஆளுங்க இந்த இந்தியாவுல இருக்கிற வரைக்கும் இந்தியாவுல இருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் கண்டிப்பா குதுகுலமா மட்டும் ஞாயா இருக்கும் இன்னைக்கு நியூயார்க்ல இருக்கிற ஐக்கிய நாடுகள் சபையில இசை கச்சேரி ஒண்ணு நடக்குதுங்க நீங்களும் நினைக்கலாம் உலக சமாதானத்துக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பில் இசை கச்சேரியான ஆனா அது நம்ம தமிழ்நாட்டு பாடகரோட இசை கச்சேரி தமிழ் இசை கச்சேரி சொல்றது ரொம்ப ரொம்ப நான் பெருமைப்படுவேன் ஏன் தெரியுங்களா அந்த இசை கச்சேரியை நடத்தினதே நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த எம் சுப்புலட்சுமி அம்மா அவங்கதாயா அந்த அம்மா தான் போர் இடத்துக்கெல்லாம் எப்படி தன்னோட சங்கீதத்தை பெருமைப்படுத்துவாங்களோ அந்த அளவுக்கு தன்னோட கணவனையும் பெருமைப்படுத்துவாங்கயா இந்த அம்மா மாதிரியே வாழ்க்கையில எவ்வளவு முன்னேற்றத்துக்கு போனாலும் சரி

பஞ்ச பாண்டவர்கள் படையேறும் கோடி நட்டதும் பெண்ணால நம்ம இந்திரன் சந்திரன் ரெண்டு வயல்களும் கெட்டதும் பெண்ணால கொள்ளை கொள்ளும் ஒரு வெள்ளை மகால் வந்ததும் பெண்ணால பாண்டி மன்னர் அரண்மன மண்ணோடு மண்ணாகி போனதும் பெண்ணால ஆமையா இன்னைக்கு குடும்பத்துல குழப்பம் வர்றதுக்கு யாரு காரணம்னா கட்டிக்கிட்ட மனைவி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சியா ஒரு பைக்கில் போய் மோதி இருந்தா ஒரு பத்து நாளில் எந்திரிச்சிருக்கலாம் ஒரு லாரியில போய் மோதி இருந்தா கூட ஒரு ரெண்டு மாசத்துல எந்திரிச்சிருக்கலாம் ஐயா ரயில் மோதி இருந்தா ஒரு ஆறு மாசத்துல தெரிஞ்சு வந்திருக்கலாம் ஐயா கல்யாணங்கிற பேர்ல சண்டாளி என்னை கட்டி வச்சு காலம் பூரா மீள முடியாத துயரத்தில் கொண்டு போய் விட்டாயா இந்த புரோக்கர் பையா என் பொண்டாட்டி ரொம்ப இறக்க சிந்த உள்ளவையா ஏன்னா என்னை அடிச்சு விட்டு அவ உட்காந்து அழுவா பாருங்க தேம்பி தேம்பி அழுவாயா என்னமோ கல்யாணத்துக்கு முன்னால அமெரிக்க அதிபரா இருந்தாரு கல்யாணத்துக்கு போறதுக்காக நாமக்கல் ரோட்ல நாமகிரி கோயில பிச்சு எடுத்துட்டு இருக்கிறாரு உனக்கெல்லாம் பொண்ணு கொடுத்தாம் கும்பிட்டு படுக்க முகத்தை பாருங்க ராத்திரியில விளக்கு வெளிச்சமச்சு பார்த்தா தான் கண்ணுக்கு தெரியும் இந்த கருவா பையனுக்கு கொடுத்து பொருளையும் கொடுத்து இத்தனையும் கொடுத்தா தின்னு போட்டு நல்லா சொல்றாரு வாரிய ஐயா ரிக்ஸாக்காரனுக்கு வாக்கப்பட்டு ரிச்சான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டா குடும்பத்துல குழப்பம் வராம வேற என்னையா வரும் ஆட்டோக்காரனுக்கு வாக்கப்பட்டு ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டா குடும்பத்துல குதூகலம் அப்படியே கொப்பளிக்குமாயா குழப்பந்தாயா வரும் நான் பொண்ணு வாக்க போகும்போது என் பொண்டாட்டி எப்படி தெரியுமாயா இருந்தா சும்மா ஆறடி அடி கூந்தலியா அவுத்து விட்டு அப்படியே கெண்டக்கால் வரைக்கும் வந்து விட்டோம் நான் ஆசைப்பட்டதே அந்த கூந்தல் மேல ஆசைப்பட்டு தயா அவளை கண்ணாலவே கட்டிக்கிட்டேன் ஐயா கண்ணாளம் பண்ணி ரெண்டு மாசம் தயா ஆச்சு என் பாக்கெட்ல ஐநூறு ரூபாய் பணத்தை எடுத்துட்டு போய் பியூட்டி பார்லர்ல கொடுத்துட்டு ஆறு அடி கூந்தலை அப்படியே அரை அடி கூந்தலா கட் பண்ணிட்டு வந்து இருக்கிறாயா நான் ஆசைப்பட்ட கூந்தலுக்கு கூந்தலும் காலி என் பாக்கெட்டும் காலியா இப்படிப்பட்ட பொண்ணுங்கனால குடும்பத்துல குதூ எங்கயா வரும்

முதல் கேட்டு வாட்ச்மேனே உள்ளிட மாட்டேன் ஏ எங்க வந்தே நமிதா மேடத்தை பார்க்கலாம் ஓடி போய் கல்ல கொண்டு அடிச்சு போடுவேன் இதுக்கு போய் நமிதாலையும் திருசாலி ஏதோ நாங்க வாச்சோ இதுகளுக்கு வந்து பார்க்கப்படுறக்குன்னு ஐயா ஏன் பூண்டாட்டிய வீட்டுலயா விட்டுட்டு வந்தேன் இவரு ரூபத்துல கிளம்பி இங்கேயோ வந்துட்டாயா இங்கேயோ வந்துட்டா இப்படித்தான் ஒரு நாள் என் முண்டாட்டி என்ட்ட கேட்டா ஏங்க ஏங்க சொர்க்கத்துல புருஷம் முண்டாட்டி சேர்ந்து வாழ முடியாத அந்த காலத்துல எல்லாம் அண்ணன் தம்பியா பிறந்ததுனாக்கா ஒன்னா பிறந்தமல்லோ ஒரு கொடியில வளர்ந்தமல்லோ ஓடி படந்த மரம் ஒய்யார கழுகு மரம் நான் மரண்டும் ஜோடி மடம் நல்லதோ சீன மடமண்ணா ஆனா இன்னைக்கு அப்படியே இருக்குது இன்னைக்கு கூட பிறந்த அக்கா தங்கச்சிகளுக்கு ஒரு சீர்சனத்தை வண்டிருக்கு அண்ணங்கார எத்தனை கஷ்டப்படுறான்னு தெரியுமா அத்தியடி பட்டுச்சாள ஆனதொரு கல்மாலே ഇന്നി വെള്ള പട്ടിച്ചേള ഏനതോരു കൾമാള ഇനിക്ക് പട്ടി വിളക്കൊമ്പ് പാൽ പാന പൊങ്കച്ചൊമ്പു ഇനിക്ക് ഏണോ വസുമാടാ ഏനതൊരു കൾമാക്കോ ഇന്നിരിക്ക പാൽ അണഞ്ചിരുതും പാൽ കറക്കോ അണകവർന്ന് അങ്കത്തിലേ ഇനിക്ക് ഉക്കാതും പാൽ കറക്കോ മുക്കാൽ ഇത് അംഗത്തിലേ ഇനിക്ക് തൊട്ട നല്ല പാൽ കറക്കോ പാൽ ചൊമ്പ് ഇത് അംഗത്തിലേ ഇനിക്ക് അത്തനയും ചെയ്തമാ അടിമാടി ചോദനമാണോ இன்னைக்கு அத்தனை சீர்சனத்தை கொடுத்து அக்கா தங்கச்சிகளுக்கு சீர்சனத்தை அத்தனையும் பண்ணி வேணுங்கிறத வெடியால பண்ணி போதுங்கிறத பொழுதோட பண்ணி கொடுத்து ஆனா விட்றாள் ஐயா அந்த தங்கச்சி யாரி உடக்காக கூட மொட்டு வைக்காத காளேக்கரா பூமி சென்னையோடக்காய் கொண்டாந்துட்டா குதிச்சுட்டு ஓடி போயிரு கோயமுத்தூருக்கு அப்பேற்பட்ட பூமிக்கு கோர்ட்ல கேஸ் போடுற ஐயா இந்த காளேக்கராவுக்கு அப்ப எங்க இருக்குதோ அண்ணன் தங்கச்சி வாசம் ஐயா ஒரு நிமிஷம் ஏனுங்கண்ணே என்னமோ சொத்துல வங்குறோம் வாய்க்கிலியாங்கல்ல உங்க மேல முட்டை எங்களுக்கு என்ன பாசம் இல்லைங்களா என்ன ஐயா இந்த அண்ணனுங்களா தங்குச்சிங்களுக்கு கல்யாணங்கிற வேற ஒண்ணு பண்ணி வைப்பாங்க பாருங்க எப்படி தெரியுமா ஐயா பச்சை மரத்தடிய மேஞ்சு வரும் கிளி மேஞ்சு வரும்

இந்த பாதிக்கோ பெருசா மாலையிலே அதுட்டு போட்டு குடுத்தூட்லயே எழுறது ரூட்லயே உரம்புரக்காரனால தானுங்க இன்னைக்கு வாழ்க்கைங்கிற படகு கொப்பளிச்சுட்டு இருக்குதுங்க என்னமோ அரிச்சந்திர வீட்டுக்கு அடுத்த வய வயப்பிள்ளையாட்ட பேசிக்கிட்டே போகக்கூடாது நானும் குடும்ப கௌரவத்தை மேடையில சொல்ல கூடாதுன்னு வாக்குறேன் அங்க மூட்டை என்ன வாழுதுங்களா பத்து பவுன போட்டு எங்கள பூந்த ஊட்டுக்கு அனுப்பி கூட்டு இவரு மட்டும் ஐம்பது பவுன போட்டு போட்டு அழகா கட்டிக்கிட்டு வந்து வீட்டுல வைப்பாருங்களா அதையும் சும்மா விட மாட்டாரியா தல தீபாவளி வந்துச்சா ஏண்டி உங்க அப்பா கிட்ட மோதரை வாங்கிட்டு வா செயின் வாங்கிட்டு வா நிலத்தை வாங்கிட்டு வா நிலத்துல இருக்கிற நாள் தென்னை மரத்தையும் வாங்கிட்டு வா இவரு மட்டும் இடிக்கலாம் இவரு வாங்குறப்ப இனிக்கும் நாங்க வந்து நீ நின்னா கேட்டா கசுகமாக்கும் யாராருக்கு எங்கெங்கன்னு ஒட்டுதோ எண்ணெய் பூசிட்டு இருந்தாலும் ஒற்றமெண்ணத்தை ஒட்டு நான் பிறந்த நேரம் நல்ல நேரமா ஐம்பது பவுன்ல மகராசி வந்தா உன்ற நேரம் உனக்கு சோசியும் பார்த்து சோசிக்காரு என்ன செய்வேன வச்சையோ கவனி கொண்டு பாலும் குழியும் பகுத்தா தள்ளுனானே ஏழும் குழியும் எட்டி வச்சு தள்ளுனானே என் உனக்கு கிடக்குது கோடீஸ்வரம் மாடியில குரங்கு நின்னுச்சா

இந்த மாதிரி உறவுகள்னால தான் குடும்பத்தில் சந்தோஷங்கிறது தொலைஞ்சு சனிங்கிறது பிடிச்சிக்குதுங்க சந்தோஷம் என்பது வாழ்க்கையின் பாதி பலம் அதே சந்தோஷம் இல்லைன்னு வைங்க வாழ்க்கையில எதுங்க பலம் எல்லாமே சந்தோஷம் தான் எங்க இல்ல சந்தோஷம் சொல்லுங்க வந்த நாம வந்த நான் வந்த ஜனம் குந்தனோ குந்தி இருக்கும் ஜனங்களுக்கு கொண்டு வந்தேன் சந்தனோ சந்தனத்தை பூசிக்கிட்டு சந்தோசமா வாழ்த்து செல்லணும் இந்த புது மன மக்களுக்கு ஐயா இப்படிதான் நம்ம ஊர்ல கல்யாணம் எல்லாம் நடக்குது ஒரு கல்யாணம் காட்சி நடக்கிற வீட்டுல போய் பாருங்க அங்க அடிக்கிற கிண்டல் கேலி நயாண்டிக்கு ஆளாவே இருக்காது ஐயா இப்படி ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி நடக்கும் இந்த கல்யாணத்துல பாத்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளைய அக்னி சுத்துறப்ப மாப்பிள்ள முன்னாடி சுத்துவாரு நம்ம பொண்ணு பின்னாடியே சுத்தும் அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா

ஒன்ன கட்டிட்டு சீரல் சிறக்க என்னோட பண்ண சீரல் இங்க இந்த மாதிரி கணக்கு பண்ணிட்டு இருக்க இத நம்மளை பாத்துக்கிட்டே இருந்த பேசி என்ன பண்ணா காமாட்டி தலையனுக்கு மேவேட்டி ரெண்டு வேணுமா இந்த கபாதி பயலுக்கு பொண்டாட்டி ரெண்டு வேணுமாடி அப்படின நம்ம பல்லு போற பொக்கங்கள கேக்க முகம் சொல்லிட்டு இருக்கங்க ஐ அம் ஆப்ஜெக்ஷன் திஸ் யுவர் ஹானர் கிடப்பதெல்லாம் கிடக்கட்டு கிளவி தூக்கி மனையில் வெயினானா அறுப்புறதெல்லாம் அடுக்கிட்டு அக்காலை பிடிச்சி கட்டுனானா ஈரோட்டில் ஒரு கல்யாணம் நடந்ததுங்க அந்த காலத்துலலாம் கல்யாணம் அப்படின்னாக்க நல்லா தளவாலை விலையை ஏற விரிச்சு போட்டு சோறு போடுவாங்க இப்போத்த புது இப்போ நாகரீகமானது பப்பேச்சி வச்சிட்டோம் எங்கூர் ஆயா ஒன்று வந்தது அந்த ஆயா லவுக்கு எல்லாம் போடாது நம்ம வயசான ஆயா

தோப்புக்காட்டைச் சேர்ந்த தொழிலாளி எம் சேகர் நாகலட்சுமி தேவியின் மகன் நவீன்குமார் வாங்க வாழ்த்துக்கள் இந்த பையன் பாருங்க வயது பதினாறு பத்தாம் வகுப்பு படித்து வருகின்றார் சிறு வயது முதலே பள்ளிக்கூடம் நேரம் தவிர மற்ற நேரங்களில் எல்லாம் இவர் கிராமம் கிராமமாக சென்று எய்ட்ஸ் இருந்து மக்கள் எப்படி அந்த எய்ட்ஸிலிருந்து விடுபட்டு வாழ வேண்டும் என்பதற்காக விழிப்புணர்வு பிரச்சாரத்தை சிறு சிறு பிரசுரங்கள் மூலமாகவும் ஊர் ஊருக்காக சென்று தன்னுடைய படிப்பு நேரத்தை தவிர கிட்டத்தட்ட ஒரு மூன்று ஆண்டுகளாக ஒரு சேவையாக மேற்கொண்டு ஊர் ஊராக சென்று சின்ன வயசு எய்ட்ஸ் நோய் தாக்கினால் எந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற விழிப்புணர்வு பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார் இவர் ஏன் இதை மேற்கொண்டிருக்கிறார் என்று சொன்னார் இவருக்கு சேர்ந்த நெருங்கிய நெருங்கிய உறவினர் பாதிக்கப்பட்டு விட்டார் என்று சொன்னவுடன் அவருக்கு ஏற்பட்ட பாதிப்பு இந்த சமுதாயத்தில் யாருக்கும் நேர்ந்துவிடக் கூடாது என்று இவருக்கு ஏற்பட்ட தாக்கம் அதன் மூலம் ஏற்பட்ட ஊக்கத்தின் காரணமாக இன்றைக்கு இந்த விழிப்புணர்வு பிரச்சாரத்தை இந்த நவீன்குமார் செய்து செய்து கொண்டிருக்கின்றார் இவருடைய இந்த சேவையை பாராட்டி இவருக்கு சன் டிவனுடைய அரட்டை அரங்கத்தின் சார்பிலே ஒரு பொன்னாளி அனுபவிக்கின்றோம் கடந்த அஞ்சு வருஷங்களாக தம் நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க முன்னூற்றி முப்பத்தோரு கிராமங்களையும் தமிழ்நாடு முழுவதும் என்னுடைய ஹெச்ஐவி எயிட்ஸ் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை முடிச்சிட்டேன் என்னுடைய இந்த சமூக சேவை பணிங்கிறது சமுதாயத்தை சீர்படுத்துவதற்காக இல்லை இந்த சமூக பணியால் என்ன நான் முதல்ல சீர்படுத்திக்கிட்டேன் என்னால் ஒரு ஆயிரம் பேர் விழிப்புணர்வு பெற்றாங்கன்னா அது எனக்கு கிடைச்ச வெற்றி உலக அளவில் ஹெச்ஐவி எயிட்ஸால் பாதிக்கப்பட்டவங்கன்னு பார்த்துருந்தா சுமார் ஆறு புள்ளி அஞ்சு கோடி பேர் இருக்கிறாங்க அதில் இந்தியர்கள் மட்டும் ஐம்பத்தி எட்டு லட்சம் பேர் அதுலயும் தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்டவங்கன்னு பார்த்தா ஒன்னு புள்ளி ஏழு எழுபது லட்சம் பேர் இருக்கிறாங்க இப்படியே போச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பது கண்டிப்பா சரிபாதி இந்தியர்களுக்கு ஹெச்ஐவி வரும் அதுல எம்பையம் கூட ஒருவனா இருக்கலாம் சொல்ல முடியாது தான் இந்த ஹெச்ஏ தடுக்கணுங்கிறதுக்காக இந்த விழிப்புணர்வு செஞ்சுட்டு இருக்கிறேன் இதுல எச்ஐவிஎட்ஸ் ஆல பாதிக்கப்பட்டவங்க பார்த்தா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் பர்மக்கோட்டு கீழே இருக்கீங்க உலக அளவுல எச்ஐவி ஏட்ஸ் பாதிக்கப்பட்டவங்க ஏழு பேர்னா அதில் சுமார் ரெண்டு பேர் இந்தியர்களாக இருக்கிறாங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு ரெண்டு வயது குழந்தைக்கு ஹெச்ஐவிஏட்ஸ் இருக்குதுன்னு தெரியும் வந்தனையும் இந்த குழந்தைய உயிரோடு சாக்கலை கட்டி பாலத்துலேருந்து தூக்கி எறிஞ்ச கூடும் இந்த தமிழகத்தை நடந்திருக்கேன் இந்த மாதிரி மற்றவங்க யாரும் பாதிக்கப்படக்கூடாதுங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த ஹெச்ஐவிஏட்ஸ் விழிப்புணர்வை நான் தமிழகம் முழுவதும் பண்ணி முடிச்சுட்டேன் இப்போ பாண்டிச்சேரியில் பண்ணியிருக்கேன் அடுத்தது வேர்ல்டு ஃபுல்லாக பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்